திருச்சி பிராட்டில இருந்து பேசுகிறோம். எங்கள் டீம் பேர் அலங்காத்தமிழ் ஜல்லிக்கட்டு பேரவை. என் பேர் பிரேம்குமார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பரம்பரை பரம்பரையாக மாடு வளர்க்குறாங்க. நான் இப்போ அஞ்சு மாடு வள என்கிட்ட இப்போ அஞ்சு மாடு இருக்கு. இது வந்து தேனி மலை மாடு. இந்த மாடு எடுத்து இப்போ ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கும். இது இப்போ ரெண்டு வாட்டி அவுத்துட்டோம். இதுக்கு முன்னாடி மணப்பாறை அவுத்துருந்தோம், இப்போ இந்த ஊர் அவுத்துருக்கோம். பராமரிப்பு செலவுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு குடும்பத்தை நடத்துகிற கூட தான் ஆகும். ஏன்னா ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் பில்லாம் கிடையாது, எல்லாம் எங்கள் இது சிட்டி தான். அதனால நாங்கள் தீவனம் தான் வாங்கி வைக்கிறோம். ஒரு மாட்டுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ஏழாயிரத்தி எட்நூறுவாலேருந்து எட்டாயிரத்தி நானூறுவா வரைக்கும் வரும். குழந்தை மாதிரி தான் வளர்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இதில் வந்து ஒன்றும் வருமானம்லாம் கிடையாது, ஒரு பேர் தான். இதை வளர்க்குறது நாங்கள் ரொம்ப பிரியப்பட்டு தான் வளர்த்துட்டு இருக்கோம். இதை கவர்மெண்ட் வந்து தடை செய்யாமல் நல்லபடியாக பாதுகாத்து கொடுக்கணும். இந்த தேவையில்லாத கொஞ்சம் தடைகள்லாம் நீக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு பாரம்பரிய முறையில ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு வழி வழி செய்யுமாறு இதன் மூலம் அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் வைக்கிறேன்.
பழங்காலத்தை மருதுனே எஸ்எம்ஜி விவிஎம் பிரதர்ஸ் மதுரை குட்டப்பாண்டி மாடுனாலே எவனும் நிக்க மாட்டாங்க கட்டையில. எங்க மாட்டுக்கு ஸ்டார் தான் எல்லா கட்டையிலையும்.
இப்ப நாங்க வந்து படிக்கிறோம்னே, நாங்க வந்து ஆன்லைன் டோக்கனா பதிஞ்சிடறோம். படிக்க முடியாதவங்க மாடு வளர்க்குறாங்க, அவங்க வந்து எப்படி பதிவாங்க? அவங்க சைடு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போலீஸ்காரங்க அடி இருந்தா அவனுங்களாம் பாருங்க, கால்ல அடிபட்டிருக்கு. எதுக்கு எதுக்கு அப்படி அடிக்கிறாங்கன்னே தெரியல.
காயத்தை பாருங்க, ஈவிரக்கமே இல்லாம அடிக்கிறாங்க.
எங்க இந்த அவரை பாருங்க, பாருங்க, அவரை காமிங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரியல.
மாடு அடிக்கிறாங்களா? இல்ல மாடு அடிச்சாங்களா, ஆள் அடிக்கிறாங்களா?
ஆள் அடிக்கிறான். எங்களை அடிச்சா கூட நாங்க மருந்து மாத்திரை போட்டுக்கிறோம். எங்க எங்க மாடை எதுக்கு அடிக்கிறாங்க?